இந்த கருப்பன் தரும் உண்மையை நீ வேண்டாம் என்று தட்டி கழித்து விடாதே. உனக்கு வேண்டிய ஒன்றுதான், உனக்கு அவசியமான ஒன்றைத்தான் இந்த கருப்பனானவன் நான் தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை விட்டு உனக்காகவே உனக்கு எதிராக சதிசூழ்ச்சி பின்னியவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். உன்னை கண்கலங்க வைத்தவர்களை பற்றி தானே மனதிலே நினைத்து கொண்டு இருந்தாய். என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று யோசிப்பதற்கு முன்னதாகவே என் எதிராளிகள் என்னை சாய்த்தே விடுகிறார்களே என்று தானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். உன் எண்ணிக்கை உன் வாழ்க்கை எப்படியாகுமோ என்று தானே பதற்றமடைந்து கொண்டிருந்தாய். பதற்றமடைவதற்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. இந்த ஐயன் கருப்பன் நான் உனக்குள் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ அப்படி ஒரு எண்ணத்தை வளர்த்து விடலாமா? என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையும் கண்ணீரையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. எந்த ஒன்றிற்காக நீ இப்படி போராடி கொண்டிருந்தாய்? எந்த ஒன்றிற்காக உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய்? அந்த வாழ்க்கையை உனக்கானதாக்க மாற்றுவதற்கு இந்த ஐயன் கருப்பன் நான் வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பத்தை நினைத்துதானே நீ இவ்வளவு விஷயத்தை எதிர்நீச்சல் போட்டு போராடுவதற்கு தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்கின்றாய். அந்த தயக்கத்தை எல்லாம் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டி இருக்கும் போது உன் மனதில் இருப்பதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் உனக்கு நல்லதாக்க தர வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என் மீது நம்பிக்கையோடு உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கும் போது உனக்கான வாழ்க்கை எப்படி ஆகுமோ ஏது ஆகுமோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் வேளையிலே நல்லதுதான் இந்த அப்பனானவன் நடத்தி தருவேன் என்று சொல்லி இருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. நான் உனக்கான பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை வாழ்க்கையை வழிநடத்தி செல்வதற்காக வந்திருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை உன்னை நான் அங்கு விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய்? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எப்படி ஆகுமோ என்னாகுமோ என்று நினைப்பதை விட உன்னை கண்கலங்க வைத்தவர் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். ஆனால் என் பாதுகாப்பு அரணாக எட்டு திசையிலும் என்னப்பன் இருக்கும்போது அவரை மீறி இங்கு எதுவுமே நடக்காது. அவரே என்னை தேடி வந்து இங்கு மன்னிப்பு கேட்கும் தருணத்தை தான் உருவாக்கப் போகிறார். அதுதானே மிக பெரும் வெற்றியாக இருக்க போகிறது என்று நினைத்துக்கொள். உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் உனக்கு உண்மையை உணர்த்துவதற்காக வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையை பற்றி எல்லாம் நீ யோசிக்கவே தெரியவே இல்லை. உன் மனதிற்குள் இருப்பதையும் நான் அறிந்து கொண்டுதானே உன் பாதையில் நான் முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக தங்கமே நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதை யாவும் பார்த்து பதற்றப்படுகிறாயா? உனக்காக யாரும் இல்லை என்று நினைக்கின்றாயா? இதோ உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்கப்பட்ட உறவைத்தான் நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக இந்த கருப்பன் ஐயன் வந்திருக்கின்றேன். இனியும் சற்றும் யோசிக்க வேண்டாம். உன் மன நிம்மதியான செயல்களை செய்வதற்கு இந்த ஐயன் கருப்பனே நான் உனக்கு துணையாக வந்து கொண்டு இருக்கும்போது, உன் மன நிம்மதியான செயல்களை எல்லாம் நான் செய்து கொண்டு இருக்கும்போது உனக்காக யாரும் இல்லையே என்று நீ என்னை கலங்க வேண்டாம். உன் மன வருத்தத்திற்கு யார் ஆளாகி கொண்டு இருக்கின்றார்களோ, உன்னை யார் அசைத்து பார்த்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். என் பிள்ளையே, உனக்கு நல்லதை செய்வதற்கு நம்பிக்கையான தருணத்தை உனக்கு முன்னால் சென்று வழிநடத்த வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் இங்கு கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற வழிகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும் போது உன் வேலைகளை நீ செய்து கொண்டே இரு. உன் கடமையை தட்டி கழித்து கொண்டு இருக்காதே. உனக்கான விஷயத்தில் நான் எதை கொடுத்தால் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து நீ வெற்றியின் பயணத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் காலத்திலே உனக்கு நல்லதை செய்வதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நீ நேசித்த ஒன்று, உனக்கான ஒன்று இந்த வாழ்வில் உன்னை வந்து சேர்ந்து விடாதா என்றுதானே கண் கலங்கி கொண்டிருந்தாய். சர்வ நிச்சயமாக உன்னை நினைத்து கொண்டிருக்கும் உறவானவர் உன்னிடத்தில் வந்துதான் சேரப்போகிறார். யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டு இருப்பதை விட உனக்காக இந்த ஐயன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடக்கப் போகும் விஷயத்தை நான் நல்லதாக மாற்றி தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் செயல்களை நினைத்து மனம் பதறாதே. உன் மனம் பதறிக்கொண்டு இருப்பதற்கு இங்கு என்ன நடந்தாகிவிட்டது? உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் முன் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பது தானே என் குணமாக இருக்க போகிறது. அப்படிப்பட்ட கருப்பன் தான் நான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, நீ சற்றும் யோசிக்காதே. உன் மன நிம்மதியின்றி தூக்கமில்லாமல் நெடுங்காலமாக நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் என்னை அப்படி சொல்லிவிட்டார்களே, இப்படி சொல்லிவிட்டார்களே என்று மற்றவரின் முடிவுகளுக்காக நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த அப்பன் நானே வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பார்த்து எல்லாம் நீ பயமோ பதற்றமோ அடையாதே.
உன் செயல்கள் எல்லாம் என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்போது உனக்கான நல்லதை நான் நடத்தி தர காத்திருக்கும் போது நீ நான் தருவதை மட்டும் தட்டி கழித்து விடாதே. என் தங்கமே, உன் இத்துணை விஷயத்தை எல்லாம் நான் கண்காணித்து கொண்டுதானே இருக்கின்றேன். உனக்கு முன்னால் சென்று உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கும்போது உன்னை அலட்சியப்படுத்தியவரை நான் அப்படியே விட்டுவிடுவேனோ என்றெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவரை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது வருகின்ற அதிர்ஷ்டத்தை நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே. உனக்கு நல்லதை செய்வதற்கும் வெற்றியை தருவதற்கும் உனக்கு நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு உன் வாழ்வில் இருக்கின்ற ஒவ்வொரு செயலையும் நான் கண்காணித்து கொண்டு இருக்கின்றேன். உன் குணநலனை பார்த்து கொண்டு சில பேர் உன்னை விமர்சித்து கொண்டு இருக்கின்றார்கள். சில பேரோ என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் உன்னால் இந்த விஷயத்தை செய்தே முடிக்க முடியாது என்று சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். முடியவே முடியாதோ வீழ்ந்தே விட்டேனோ என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உனக்கான வெற்றியின் செயலை தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காகவும் இங்கு மனம் வருத்தவே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே நடத்தி தருவதற்கு மட்டுமல்ல, உன் மனதில் உள்ள குறைகளை நீக்கிவிட்டு உனக்கு நல்ல செயல்களை செய்வதற்கும் தானே இந்த அப்பனான் அவன் வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசித்து கொண்டு நீயே உன்னை வருத்தி கொண்டு இருக்கின்றாய். நீயே உன்னை ஏன் கலங்கடித்து கொண்டு இருக்கின்றாய்? மற்றவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டால் முடியாமலே போய்விடுமா என நான் தீர்மானித்த செயல் என்பதை மட்டுமே நீ நினைவில் கொள். உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து கண்காணித்து உன்னை செதுக்கிக் கொண்டு உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு எடுத்து சென்று கொண்டு இருக்கும் போது நீ வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையை தான் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கு வேண்டியதை செய்வதற்கு நான் முதற்கடமையாக வைத்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பார்த்து எல்லாம் நீ பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, என் ஆணைப்படியும் என் உத்தரவுப்படியும் தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த அருளும் ஆசியும் உனக்கு நீ கேட்காமலே இந்த அப்பன் நான் தர வந்து இருக்கும் போது எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் தீராத கவலையெல்லாம் வைத்து கொண்டு இருக்கின்றாய்? அந்த கவலைகளை எல்லாம் தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் விஷயம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருந்ததற்கான பலனை உனக்கு தருவதற்கு இந்த ஐயன் நான் வந்து இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எத்தனை காலமாகவோ நீ அங்கு எதை எதையோ நினைத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும்.
இத்தனை காலமாக நீ கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது சின்ன சின்ன விஷயத்தை நினைத்து ஏன் கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய்? நீ பெரிதாக நினைக்கும் விஷயத்தை உனக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு மாற்றி உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது தருவதை வேண்டாம் என்று தட்டி கழித்து விடாதே. உனக்கு நல்லதொரு மாற்றத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரி தான் இங்கு நடக்கப் போகிறது. வெற்றி உனதாக மாறப்போகிறது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.